நாளை நமக்கு வரங்களை அள்ளித்தரக்கூடிய வர சதுர்த்தி நன்னாள். நம்முடைய கஷ்டங்கள் தீர, சங்கடங்கள் தீர எப்படி சங்கடஹர சதுர்த்தி அன்று கணபதியை தியானம் செய்கிறோமோ, ஸ்தோத்திரம் செய்கிறோமோ, பூஜை செய்கிறோமோ, அதே போல நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார நிலை உயர, சந்தோஷம் பெருக, லாபம் பெருக நாம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி அன்று கணபதியை ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும், பூஜை செய்ய வேண்டும் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. எதெல்லாம் வளர வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது அனைத்தையும் வளர்த்து நம்மை நிம்மதியாக சந்தோஷமாக வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவில் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஸ்தோத்திரத்தை முடிந்தவர்கள் நாளைய தினம் பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் மனமுருகி விநாயகப் பெருமானுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறையாவது கேளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் யாவும் தீர இந்த ஸ்தோத்திரம் உங்களுக்கு அருள் புரியும். ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி ஸ்தோத்திரம். தேவ்யுவாச்ச நமாமி தேவம் சகலார்த்ததம் தம் சுவர்ணவர்ணம் புஜகோபவீதம் கஜானனம் பாஸ்கரமேகதந்தம் லம்போதரம் வாரி பவாசனம் ச கேயூரினம் ஹாரகிரீடஜுஷ்டம் சதுர்புஜம் வாசவராபயாணி ஸ்ருணிம் ச ஹஸ்தம் கணபம் த்ரிநேத்ரம் சசாமரஸ்திரீயுகலேன யுக்தம் சடக்ஷராத்மானமனல்பபூஷம் முனீஸ்வரைர்பார்கவபூர்வகைश्च சம்சேவிதம் தேவமநாதகல்பம் ரூபம் மனோஜ்ஞம் சரணம் பிரபத்யே. வேதாந்தவேத்யம் ஜகதாமதீசம் தேவாதிவந்தியம் சுகிருதைககம்யம் ஸ்தம்பே ரமாஸ்யம் நனு சந்திரசூடம் விநாயகம் தம் சரணம் பிரபத்யே. பவாக்யதாவானலதஹ்யமானம் பக்தம் ஸ்வகீயம் பரிசிஞ்சதே யः கண்டஸ்ருதாம்போபிரணன்யதுல்யம் வந்தே கணேசம் ச தமோரிநேத்ரம். சிவஸ்ய மௌலாவலோக்ய சந்திரம் சுஷுண்டயா முக்ததயா ஸ்வகீயம் பக்னம் விஷாணம் பரிபாவ்ய சித்தே ஆகிருஷ்டச்சந்திரோ கணபோவதான்னः. பிதுர்ஜடாஜூடதடே சதைவ பாகீரதி தத்ர குதூஹலேன விகர்த்து காமः சமகீத்ரபுத்ர்யா நிவாரிதः பாது சதா கஜாஸ்யः. லம்போதரோ தேவகுமாரசங்கைः क्रीडन् कुमारं जितवान् निजेन करेण चोत्तोल्यननर्तरम्यं दन्तावलास्योभयतः सपायात् आगत्य योच्चै अरिणाभिपद्मं ददर्श तत्राशु करेण तच्च उद्धर्तुमिच्छन् विधिवादवाक्यं मुमोच भूत्वा चतुरो गणेशगा। निरन्तरं संस्कृतदानपट्टे लग्नां दुगुञ्जद्भ्रमरावलिं वै तं श्रोत्रतालैरपसारयन्तं स्मरेद्गजास्यं निजकृत्सरोजे। विश्वेशमौलिस्थितजह्नुकन्या जलं गृहीत्वा निजपुष्करेण हरं सलीलं पितरं स्वकीयं प्रपूजयन्नस्ति मुखः सपायात्। स्तम्भे रमास्यं कृष्णाङ्गरागं सिन्दूरपूरारुणकान्तकुम्भं कुचन्दनक्लिष्टकरं गणेशं ध्यायेत् स्वचित्ते सकलेष्टदं तं। सभीष्ममातुर्निजपुष्करेण जलं समादाय कुचौ स्वमातुः प्रक्षालयामास षडास्य पीतौ स्वार्थं मुदेसौ कलबाणनोऽस्तु। सिञ्चामणागं शिशुभावमाप्तं केनापि सत्कारणतो दरिद्र्या वक्तारमाद्यं नियमादिकानां लोकैकवन्द्यं प्रणमामि विघ्नम्। आलिङ्गितं चारुरुचा मृगाक्ष्या सम्भोगलोलं मदविह्वलाङ्गं विघ्नौघविध्वंसनसक्तमेकं नमामि कान्तं दिरदाननं तं। हेरम्ब उद्यद्रविकोटिकान्तः हेरम्ब उद्यद्रविकोटिकान्तः पञ्चाननेनापि विचुम्बितास्यः मुनीन् सुरान् भक्तजनाश्च सर्वान् सपातुरत्यासु सदा गजास्य गा। द्वैपायनोक्तानि सनिश्चयेन स्वदन्तकोट्या निखिलं लिखित्वा दन्तं पुराणं शुभमिन्दुमौलिः तपोभिरुग्रं मनसा स्मरामि। क्रीडातडान्ते जलधा विभास्ये वेलाजले लम्बपतिः प्रभीतः विचिन्त्य कस्येति सुरास्तदात्तं विश्वेश्वरं वाग्भिरभिष्टुवन्ति।
வாசாம் நிமித்தம் ச நிமித்தமாத்யம் பதம் த்ரிலோக்யமததஸ்துதீனாம் சர்வைश्च வந்தியம் ந ச தஸ்ய வந்தியः ஸ்தானோः பரம் ரூபமசௌ ச பாயாத். இமாம் ஸ்துதிம் யः படதீக பக்த்யா சமாயிதः பிரீதிரதீவ சுத்தः சம்சேவ்யதே சேந்திரயா நிதாந்தம் தாரித்யசங்கம் ச விதாரயன்னகா. இதி ஸ்ரீருத்ரயாமலதந்திரே ஹரகௌரி சம்வாதே உச்சிஷ்டகணேச ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது. ருத்ரயாமல தந்திரத்தில் சிவன் பார்வதிக்கு உபதேசிக்கக்கூடிய அற்புதமான ஸ்தோத்திரமாக விளங்கியுள்ளது. இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேட்டாலே எப்பேற்பட்ட தரித்திரமும் விலகும் என்பதாக சிவபெருமானுடைய வாக்கு. கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு முப்பது சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.